வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். பாரிஸில் லாச்சப்பல் மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் சனிக்கிழமை முற்பகல் இரண்டு குழுக்களுக்கு இடையே நடந்த மோதல் காரணமாக அந்த பகுதியில் பதற்றம் நிலவியுள்ளது. பெரும் எண்ணிக்கையான காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தான் மற்றும் இன்னொரு நாட்டைச் சேர்ந்த இரண்டு அணிகள், அதாவது குழுக்களுக்கு இடையிலான மோதலே இது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ரெண்டு தரப்பினரும் கத்தி, வாள், சுத்தியல் கொண்டு தாக்கிக் கொண்டதில் 7 பேர் வரை காயமடைந்ததாகவும் அவர்களில் நெஞ்சில் ஆழமான வாள் வெட்டுக்கு இலக்காகிய ஒருவருக்கு உயிராபத்தான கட்டத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மொபைல் தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றின் முன்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்த சிலரே பின்னர் குழுக்களாக பிரிந்து மோதலில் ஈடுபட்டதாக நேரில் கண்டவர்கள் சாட்சி அளித்துள்ளனர். மோதலுக்கான காரணம் என்ன என்பது தெரிய வராவிடினும் அந்த பகுதியில் தெருக்களில் சிகரெட் விற்கும் வெளிநாட்டவர்கள் மத்தியில் ஏற்பட்ட கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக எழுகின்ற பிணக்குகளை கத்தி உட்பட கூரிய ஆயுதங்களால் தாக்கிக் கொள்ளும் வன் செயல்களாக அடிக்கடி இடம்பெற்று வருகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் இந்த பகுதியில் இடைவிடாத கடமையில் ஈடுபட்டு வந்தாலும் அவர்கள் வெளியேறி செல்லும் சமயங்களில் சிகரெட் விற்பவர்கள் வீதிகளில் வந்து கூடி இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒலிம்பிக் போட்டிகளை ஒட்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக பாரிஸ் நகர குற்றச்செயல்கள் பெருமளவில் குறைந்து வந்த நிலையில் இந்த பகுதியில் மீண்டும் இவ்வாறான குழு மோதல்கள் பிரச்சனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை பிரான்ஸ் ஊடகங்களில் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றது. இதேவேளை பிரான்ஸ் மக்களும் இந்த விடயங்கள் தொடர்பாக தமது ஆழ்ந்த கரிசனைகளை காட்டுவதோடு சிலர் முஸ்லிம் மக்கள் மீதான வெறுப்பையும் உமிழ்ந்து வருகிறார்கள். தமிழர்களது வர்த்தக நிலையங்கள் வரிசையாக அமைந்துள்ள லாச்சப்பல் உட்பட ரயில் நிலையங்கள் அருகே சிகரெட் விற்பனை பெருகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானர்கள் மாத்திரமின்றி கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றிலிருந்து வந்த குடியேற்றவாசிகளும் வீதியோர சட்டவிரோத சிகரெட் விற்பனையில் விடாமல் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் 18 நிர்வாக பிரிவுக்கான நகர சபையின் பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான துணை மேயர் இது தொடர்பான கவலையை தனது வெளியிட்டிருக்கின்றார். சட்டவிரோத சிகரெட் வியாபாரத்தில் ஈடுபடுவோரை கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நன்றி.